உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நகுல், Jaffna Nagul. யாழ்ப்பாண மாங்காய் கறி வைக்க போகிறோம். அதுதான் உங்களுக்கு ஒரு காணொலியாக காட்ட போகிறோம். நாங்கள் என்ன இப்படி தான் நாங்கள் செய்து சாப்பிட்றது, அது உங்களுக்கு ஒரு காணொலியாக காட்ட போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்ய போகிறோம்ன்றதை முழுமையாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதில் வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் ஒரு மாங்காய், ஒரு வெங்காயம், 2 செத்தல், கருவேப்பிலை, கடுகு, பெருஞ்சீரகம், தேங்காய் பால் முதலாவது பால் எடுத்து வச்சுருக்கிறோம். இதில் வந்து புளி கரைச்சி வச்சுக்கிறோம். 25 கிராம் புளி, ஒரு தேசிக்காய் அளவு உருண்டியாக உருண்டி அதை கரைச்சி வச்சுருக்கிறோம். இது வந்து பெரங்குட்டான், பனங்கட்டி என்று சொல்கிறது, கற்பனையில் செய்கிறது. கறித்தூள். இதில் வந்து நல்லெண்ணெய் எடுத்துருக்குறோம், நல்லெண்ணெய். அடுத்தது வந்து கல்லுப்பு, கல்லுப்பு எடுத்துருக்குறோம். அந்த அடுப்பு நல்லா வடிவாக எரியுது. சட்டியை வைக்க போகிறோம். நல்லெண்ணெய், ஒரு அளவாக விடுங்க, சூடாகட்டும். எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ வந்து கடுகு, பெருஞ்சீரகம் போடுறோம். வெங்காயமும் செத்தலும். வெங்காயத்தை செத்தலையும் போட்டுட்டோம். நல்லா காற்று அடிக்குது. அடுப்பும் அந்த மாதிரி எரியுது. கருவேப்பிலை போட்டாச்சு.
நல்லெண்ணெயோட வெங்காயம் கருவேப்பிலை சேர்ந்தோன்னா நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது. இப்போ வந்து எல்லாம் வதங்கி வந்துடுது. மாங்காயை போடுறோம். ஒரு மாங்காய் 4 வட்டி வச்சுக்கிறோம். போட்டு இப்போ வந்து நல்லெண்ணெயோட அப்படியே ஒரு பிரட்டல் உண்டு.
மூடி விட போகிறோம்.
இப்போ வந்து மூடி விட்றோம். 5 நிமிஷம் பதங்கட்டும்.
இப்போ இந்த இதை இடிப்போம்.
இப்போ வந்து எங்கள்கிட்ட பனங்குட்டான் இருக்குதானே, பனங்கட்டி, அதை வந்து இடிக்கிறோம். பனங்குட்டானை வந்து இடிக்கிறோம். 2 பனங்குட்டான். Sri Lanka வில் 1/4 கிலோ பனங்குட்டான் வந்து 400 ரூபா விற்கிது. 1/4 கிலோ 400 ரூபா. உடம்புக்கும் நல்லது, பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்தால் நல்லது. வருத்தங்கள் ஒன்றும் பெறாது, சுகர் வராது, வாழ்க்கையில் சுகரே வராது. இதுபோல் சாப்பிட்டால். இந்த வெள்ளை சீனியை சாப்பிட்டு முக்காசி பேருக்கு வருத்தம், சுகர் தான் முக்காசி பேருக்கு. பனங்குட்டானுக்கு மாறுங்க எல்லா மக்களும், வருத்தம் உண்டது வராது.
பால் வந்து
பார்க்கலாவே தானே. நல்ல வாசம் பெறுது.
பால் விடுறோம்.
இப்போ வந்து பாலை வந்து விட போகிறோமா. பால் விடுறோம். முதல் பால் தான் எடுத்துக்கலாம். கல்லுப்பு தேவையான அளவு கல்லுப்பு.
இப்போ வந்து தூளை போடுறோம். ஒரு 2.5 கரண்டி தூள் போட்டால் காணும். அவ்வளோ உழைப்பு தேவையில்லை.
தூள் வந்து நாம் அளவாக போட்டிருக்கு. இப்போ வந்து பழப்புளியை வந்து விடுறோம். மூடி வைப்போம். அவிக்கட்டு நல்லா அவிஞ்சு வரணும். பாலும் பத்தணும் சரி. ஆனால் அப்படி தான் அந்த மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷத்தால் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரைட், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அந்த மாதிரி எண்ணெய் பிரண்டு வந்துடுது பாருங்க. சட்டப்படி இருக்குது, நல்ல வாசமுமாக இருக்குது. கறி வந்து காய்ச்சியாச்சு. நான் பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்காண்டு சாப்பிட்டு பார்ப்போமா என்னமா இருக்குண்டு. சரியானா எப்படி எங்களோட மாங்காய் கறி எப்படி வந்திருக்கு? யாழ்ப்பாணம் மாங்காய் குழம்பு அந்த மாதிரி வந்திருக்கு பாருங்க.
பரவாயில்ல, அந்த மாங்காய் குழம்பு வந்து காய்ச்சியாச்சு. எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்து போட்டு சொல்கிறேன். இந்த மாங்காய் கறி இருக்குது தான், இந்த மாங்காய் குழம்பு வந்து வெள்ளை சோத்துக்கு சூப்பராக இருக்கும். வெள்ளை சோத்துக்கு தயிரை விட்டு மாங்காய் கறியும் போட்டு குழச்சி போட்டு சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து குழம்பு. நல்லா இருக்கும் உண்மையில், அந்த மாதிரி இருக்குது. மாங்காய் நல்லா புளிப்பு மாங்காய் நடத்தினாங்க. இந்த குழம்பு இருக்குது தானே, ஆட்டா பிடிக்கும். இந்த குழம்பு இருக்குது தானே, இது வந்து சாப்பிடும்போது இந்த மாங்காயின்ற ஒரு புளிப்புத்தன்மை உண்டு இருக்குது. ஏன்னா அதோடு சேர்ந்து வெங்காயம் வதங்கின வெங்காயம் அப்படி ஒரு வாசமாக இருக்கும். அது பனங்குட்டான் செத்தலை வதக்கி போட்டாங்கன்னா இந்த நாலுன்ற வாசம் வந்து சும்மா அந்த மாதிரி இருக்குது. விரும்பி சாப்பிடலாம். தயிர் போட்டு சோத்தோட சாப்பிட உண்மையிலே நல்லா இருக்கும். சோத்தை குழச்சி இந்த கறியாம் போட்டு தயிரையும் போட்டு குழச்சி போட்டு இது வந்து மாங்காய் எடுத்துக்கணும். சரி. சும்மா நல்லா அவிஞ்சு இந்த குழம்புன்ற சாரெல்லாம் ஊறிட்டுது, அதில் மாங்காயில் ஊறிட்டுது. நல்லா இருக்கும், உண்மையிலே நல்லா இருக்குது. இப்போ வந்து மாங்காயம் அதில் உள்ள குழம்பு இருக்குது தானே, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம். எப்படி இருக்குண்டு. சட்டப்படி இருக்கு. செய்து சாப்பிடுப்பாங்க, நல்லா இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.